Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார் செம்பனார் கோயில் காவல் ஆய்வாளர் குணசேகரன் அவர்கள்.
போலீஸ்காரர் வந்து என்ன பண்ணாரு வந்து நான் ரைடு டீம் போறேன், ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருந்தேன். ஃபோன் பேசிட்டு போறப்ப வந்து ஓரமா நின்று பேச மாட்டேடான்னு என்ன கேட்டாரு. வந்து
மேன்மேலும் இதே போல் செயலை செய்து கொண்டே இருந்தால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் மேன்மேலும் பெரிய அளவில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு
மயிலாடுதுறை மாவட்ட குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் குணசேகரன் என்பவர் கடந்த ஒன்பதாம் தேதி கூரைநாடு தனியார் பெட்ரோல் பங்க் பகுதியில் சீருடை அணியாமல் டூ வீலரில் சென்றுள்ளார். அப்போது அவருக்கு முன்னால் பைக்கில் சென்ற சரண்ராஜ் என்ற இளைஞர் இடதுபுறமாக ஓரங்கட்டியுள்ளார். இதனால் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் சிறிது தடுமாற்றம் அடைந்துள்ளார். இதையடுத்து ஆத்திரமடைந்த இன்ஸ்பெக்டர் சரண்ராஜை ஆபாச வார்த்தைகளால் திட்டியதாக சொல்லப்படுகிறது. இதை சற்றும் எதிர்பாராத இளைஞர் சரண்ராஜ் பதிலுக்கு ஆவேசமாக பேசியுள்ளார். இதையடுத்து இன்ஸ்பெக்டர் குணசேகரன் சரண்ராஜை சாலையில் உதைத்து தள்ளியதாகவும் சாதியை குறிப்பிடும் வகையில் விமர்சித்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர் குணசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றிய போலீஸ் உயரதிகாரிகள் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் குணசேகரனை சஸ்பெண்ட் செய்து தஞ்சை சரக டிஐஜி ஜியாவுல் ஹக் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த இன்ஸ்பெக்டர் குணசேகரனால் பாதிக்கப்பட்ட பலரும் இது தொடர்பாக பொதுவெளியில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இவர் வேதாரண்யத்தில் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளராக பணிபுரிந்த போது பலரையும் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. தனியார் ஹோட்டல் ஒன்றில் தகராறு செய்ததாகவும் ஓய்வு பெற்ற காவலரை தரக்குறைவாக பேசியதாகவும் பல்வேறு அடக்குமுறை செயல்களில் ஈடுபட்டதாகவும் புகார் வாசிக்கப்படுகிறது. இந்த தொடர் புகார்களின் அடிப்படையிலேயே அவர் மீது தற்போது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது.
ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார் செம்பனார் கோயில் காவல் ஆய்வாளர் குணசேகரன் அவர்கள்.
போலீஸ்காரர் வந்து என்ன பண்ணாரு வந்து நான் ரைடு டீம் போறேன், ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருந்தேன். ஃபோன் பேசிட்டு போறப்ப வந்து ஓரமா நின்று பேச மாட்டேடான்னு என்ன கேட்டாரு. வந்து.
மேன்மேலும் இதே போல் செயலை செய்து கொண்டே இருந்தால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் மேன்மேலும் பெரிய அளவில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.